என்னோட அப்பா அம்மா, என்னோட வெல்விஷஸ் இவங்களுடைய ஆசீர்வாதத்தோட இந்த ஒரு புது வீடை வாங்கியிருக்கேன், எப்படி இருக்கு அப்படின்னு தன்னுடைய வீட்டோட வீடியோவை வெளியிட்டிருக்காங்க ஆக்ட்ரஸ் ஆன rachitha mahalakshmi. ஆனா நீங்க வேற, சினிமால மட்டுமா Adjustment எதிர்பார்க்கறாங்க, சாதாரணமா சீரியல்ல நடிக்கலனா கூட Adjustment அப்படிங்கிற விஷயம் இருக்கதான் செய்யுதுன்னு ஒரு நடிகை பகீர் கிளப்பிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். சொந்த வீடுங்கிறது எல்லாருக்குமே கனவுதான். அதுவும் சுய சம்பாத்தியத்துல கட்டும் போது அந்த வீட்டினுடைய அழகு இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில rachitha mahalakshmi ஒரு புது வீட்டை வாங்கியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ஆன rachitha mahalakshmi சின்ன திரையில மிகவும் பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ். இவங்க சரவணன் மீனாட்சி தொடர் மூலமா பல பேரால அறியப்பட்டாங்க. மேலும் அவங்க கன்னடத்துல ஹீரோயினாவும் பல படங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல bigg boss ஷோல போட்டியாளரா கலந்துகிட்டு தொண்ணூத்தி ஒரு நாட்கள் வரைக்கும் அந்த ஷோல இருந்தாங்க. நடிகர் தினேஷ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவங்க கடந்த சில வருஷமாவே அவரை பிரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு விவாகரத்து வழக்கம் ஒரு பக்கம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல rachitha mahalakshmi சொந்தமா வீடு ஒண்ணு வாங்கியிருக்காங்க. வீட்டோட வீடியோவை அவங்களே வெளியிட்டிருக்காங்க. என்னுடைய பேரண்ட்ஸ் மற்றும் வெல்விஷஸ் இவங்களுடைய ஆசீர்வாதத்தோட இந்த புது வீடை நான் வாங்கியிருக்கேன். இதுதான் அமைதி. என்னுடைய முப்பத்தி மூணாவது வயசுல என்னுடைய சொந்த வீட்டுக்கு நான் குடியேறி இருக்கேன். என்னோட சொந்த வீட்டுல நான் நானா இருக்க முடியும். வீடுங்கிறது உணர்ச்சி பூர்வமான ஒண்ணு. நம்முடைய எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடியது இந்த வீட்டுலதான். அப்பேற்பட்ட இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவிட்டி நிறைஞ்சுதா எனக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க rachitha mahalakshmi. இது ஒரு பக்கம் இருக்கு. சினிமா என்னங்க, சீரியல் சான்ஸுக்கே Adjustment பண்ண சொல்றாங்க அப்படின்னு பாண்டியன் ஸ்டோர்ல மூணாவது முல்லையா நடிச்சிட்டு வந்த நடிகை lavanya Adjustment பத்தி பேசியிருக்காங்க. பல சின்ன திரை தொடர்கள் ரசிகர்களை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. பல இளம் நடிகைகள் சின்ன திரையில நுழைஞ்சு தங்களுடைய திறமைகளை நிரூபிச்சு வெள்ளித்திரையிலையும் நட்சத்திரமா ஜொலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி பல கனவுகளோட வரக்கூடியவங்களை Adjustment அப்படிங்கக்கூடிய விஷத்தை கக்கி சில பேர் செய்யக்கூடிய விஷயத்தினால அவங்க பாதியிலேயே அவங்க திறமையோட முடங்கி போயிடுறாங்க. vijay tv ல ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடர்ல மூணாவது முல்லையா நடிச்சு ரசிகர்களை கவர்ந்த lavanya Adjustment பிரச்சனைய தான் சந்திச்சேன் அப்படிங்கறத சமீபத்துல தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் எனக்கு மனவேதனையையும் அதிர்ச்சியையும் கொடுத்துச்சு. காஸ்டிங் காச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பிரச்சனை உலகளவுல நடந்துட்டு தான் இருக்கு. பிரபல ஹாலிவுட் தயாரிப்பாளரான ஹார்வே வென்ஸ்டின் மேல பல நடிகைகள் புகார் அளிச்சிருக்கக்கூடிய நிலைமையில அவருக்கு சிறை தண்டனையும் கிடைச்சிருக்கு. பல பேர் இந்த விவகாரத்துல சிக்கினாலும் மீட்டு இயக்கம் எல்லா விஸ்வரூபமும் எடுத்தாலும் சினிமா மற்றும் சீரியல்ல Adjustment விவகாரத்துல எப்படி சிக்காம பண்ணலாம் அப்படின்னு திருட்டுத்தனத்தோட இந்த ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்கு. சிப்பிக்குள் முத்து, பாண்டியன் ஸ்டோர்ஸ் இப்படி பல சீரியல்ல நடிச்சு பிரபலமானவங்க தான் lavanya. சமீபத்துல அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில சின்னத்திரை சீரியல்ல நடிக்கிறதுக்கு கூட Adjustment பண்ண சொல்லி என்ன தொல்லை பண்ணாங்கன்னு lavanya சொல்லிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்ச சினிமாவில இருந்த ஆசையினால நடிக்கிறதுக்காக வந்தேன். ஆனா இங்க இப்படிப்பட்ட ஒரு தொல்லை இருந்துச்சு. ஆனா இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு ஒதுங்கி போயிருந்த சமயத்துலதான் இங்க திறமைக்கும் சில பேர் வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். சிப்பிக்குள் முத்து மற்றும் பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நான் நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. இப்போ நல்லா சம்பாரிச்சு என்னுடைய குடும்பத்தையும் நான் பாத்துட்டு இருக்கேன். பல நடிகைகள் குறுக்கு வழியில போகாம நேர்வழியில நடிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற பல போராட்டங்களையும் தியாகங்களையும் கடந்துதான் வந்திருக்காங்க அப்படின்னு அவங்க மனமுருக பேசியிருக்காங்க.